திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மீனாட்சி துதி. திருச்சிற்றம்பலம். மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரரம் அது உளவ வாசலில் இங்கே வருக. கோல நகையும் கோலமுகமும் குறுநகையும் குளிரிளவெண் நீலவிழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலியென சூழியென நீலியென சூழியென தமிழ்மறை போற்றும் மாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரரம் அதில் உளவ வாசலில் இங்கே வருக. நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான இவை யாவும் உனை நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனைத்தானே தனை ஏற்று பணியாற்றுதே. பார்வோற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் உன் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தும் மாகாளி உமையே, கருமாரி மகமாயி காப்பாற்றனையே. பாவம் விலகும் வினை அகலும் உனை துதித்திட நாளமிலையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் ஜோதி என ஆதி என அடியவர் தோளும் மாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
மாதவன் தங்காய் வருக. மணிரதம் அது உலவிட வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குளிர் நகையும் குளிரிளவெண் நீலவிழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலியென சூழியென அடியவர் தோளும் மாசறு பொன்னே வருக. திருச்சிற்றம்பலம். திரு மீனாட்சி துணை.